தக்காளி மலிவாக கிடைக்கக்கூடிய நாட்களில் இதே போல் thakkali jam செய்து வச்சுட்டோம்னா பிரியாணி கூட பிரெட்டு கூட எல்லாம் வச்சு சாப்பிட நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஒரு டேஸ்டியான thakkali jam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஜாம்னு சொன்னாலே சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்க கூட விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டேஸ்டியான ரெசிபி தான். இப்போ இந்த டேஸ்டியான thakkali jam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த thakkali jam செய்கிறதுக்கு 4 கிலோ அளவுக்கு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை பொறுத்த வரைக்கும் புளிப்பாக இருக்கக்கூடாது. நல்ல புளிப்பான தக்காளியாக இருந்ததுன்னா ஜாம் நம்ம சாப்பிடும்போதும் புளிப்பாக தான் இருக்கும். நல்லா பழுத்திருக்கணும். அதே சமயம் ரொம்ப பழுத்து போய் குழஞ்சிருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதை தண்ணியில் போட்டு வேக வச்சு இதில் இருக்கக்கூடிய தோலை உரிச்சு எடுத்துட்டு தான் ஜாம் ரெடி பண்ணுவோம். அதனால கரெக்டான அளவில் பழுத்த தக்காளி பார்த்து எடுக்கணும். இப்போ இந்த தக்காளியெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா சுத்தமாக கழுவி எடுக்கலாம். கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்படி சுத்தமாக கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த தக்காளி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த தக்காளியோட கீழ் பகுதியில் இதே போல் கத்தியால் 2 கோடு போட்டு எல்லா தக்காளியும் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இதே போல் கட் பண்ணி எடுக்கணும். இப்படி கட் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு தோல் உரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனி ஒரு பாத்திரத்தில் இந்த தக்காளியை வேக வைக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது தக்காளி மூழ்கக்கூடிய அளவுக்கு தண்ணி எடுத்து இதில் ஒவ்வொரு தக்காளியும் இதே போல் தண்டு பகுதியில் இல்லாமல் கீழ்ப்பக்கமாக 2 கோடு போட்டு கட் பண்ணி எல்லாத்தையும் இந்த தண்ணியில் சேர்க்கலாம். இப்போ எல்லா தக்காளியும் நம்ம கட் பண்ணி தண்ணியில் சேர்த்தாச்சு. இனி இந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு இந்த தண்ணி நல்ல ஒரு கொதி வரும் வரை மூடி போட்டு வேக விடலாம். தண்ணி இதே போல் நல்ல ஒரு தடவை கொதிக்க ஆரம்பித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இப்படி கொதி வந்தால் தான் இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய பச்சை மணம் எல்லாம் மாறி நம்ம ஜாம் செய்யும்போது தக்காளியோட பச்சை வாடை இல்லாமல் ஜாம் நல்ல மணமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனி இந்த தண்ணியிலிருந்து இந்த தக்காளியெல்லாம் வடிகட்டி எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றலாம். நம்ம பச்சை தண்ணியிலெல்லாம் போட்டு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதே போல் ஒரு பெரிய பரந்த பாத்திரத்தில் எடுத்து அந்த தக்காளியில மாற்றி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமா தக்காளியில் இருக்கக்கூடிய தோலையெல்லாம் உரிச்செடுக்கலாம். இப்போ இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய தோலை உரிச்செடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு வேண்டி தான் நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுக்கும்போது இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போய் ஜாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தக்காளியில் இருக்கக்கூடிய தோலையெல்லாம் உரிச்செடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இனி ஒரு பெரிய கரண்டி வச்சோம் இல்லைன்னா ஒரு மத்து வச்சோம் இந்த தக்காளி நல்லா உடச்சி விட்டு மசிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லாமல் இருந்தால் மிக்சி ஜாரில் போட்டு கூட ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தால் போதும். ஆனால் ரொம்ப நைஸாக எல்லாம் அரைக்கக்கூடாது. ஒரு முக்கால் பாகம் மசிஞ்சிருக்கணும். கால் பாகம் வந்து இந்த தக்காளி துண்டு துண்டாக கிடந்தால் தான் நம்ம ஜாம் செய்ததுக்கு அப்புறமா சாப்பிடும்போது நல்லா இருக்கும். நம்ம மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா பார்க்குறதுக்கு இதே போல் இருக்கணும். இனி அடுத்ததாக thakkali jam ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். நல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்தால் தான் thakkali jam வந்து தீஞ்சு போகாமல் நல்லபடியாக வரும். இந்த தக்காளியை ஃபுல்லாகவே இந்த பாத்திரத்தில் சேர்த்து மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா கொதிக்க விடலாம். இப்படி நல்ல ஒரு தடவை கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் விட்டு வந்திருக்கும். எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இனி இந்த தண்ணியெல்லாம் பாதி அளவுக்கு வற்றணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த ஜாம் செய்கிறதுலேயே கொஞ்சம் டைம் எடுக்கக்கூடிய வேலை வந்து இந்த வேலை தான். ஏன்னா இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி வற்றி வாரதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த தண்ணி வந்து பாதி அளவுக்கு வற்றி வந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம சீனி சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் பாதி அளவுக்கு வற்றியாச்சு. இனி அடுத்ததாக 1 கிலோ தக்காளி நீங்கள் எடுத்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு சீனி சேர்க்கணும். இப்போ நான் 4 கிலோ தக்காளி எடுத்ததுனால 2 கிலோ அளவுக்கு சீனி சேர்க்க போகிறேன். இந்த சீனியோட அளவை நம்ம குறைச்சோன்னா ஜாம் டேஸ்ட் இருக்காது. அதனால் கரெக்டான அளவுக்கு சீனி சேர்த்தா தான் ஜாம் சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்க்கலாமா வெல்லம் சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா சீனிக்கு பதிலாக வெல்லம் சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சீனி சேர்த்திங்கன்னா இந்த ஜாமோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சீனி சேர்க்க வேண்டிய ரெசிபிக்கெல்லாம் சீனி சேர்த்தா தான் நல்லா இருக்கும். வெல்லம் சேர்க்க வேண்டிய ரெசிபிக்கெல்லாம் வெல்லம் சேர்த்தா தான் நல்லா இருக்கும். இனி இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்க்கலாம். எந்த ஸ்வீட்டு செய்தாலுமே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்க்கணும். இந்த உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறோம். ஏலக்காய் தூள் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. இனி இந்த ஏலக்காய் தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த ஜாமை நல்லா கொதிக்க விடலாம். திரும்பவும் ஃபஸ்ட்டில் இருந்தது மாதிரியே தண்ணி விட ஆரம்பிக்கும். இனி இந்த தண்ணி வற்றி வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பொதுவாக இந்த ஜாம் ரெடி பண்ணும்போது டைம் கொஞ்சம் ஆக தான் செய்யும். கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ நம்ம சேர்த்து இந்த சீனி மெல்ட் ஆனதுக்கப்புறமா எப்படி தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? இனி இந்த தண்ணி நல்லா வற்றி வரணும். தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு தீயை கூட்டியும் குறைச்சும் வச்சு நல்லா வற்ற வச்சு எடுக்கலாம். நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணினோன்னா இந்த தண்ணி வற்றி வரதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ ஃபஸ்ட் இருந்ததை விடவும் கால் பாகம் தண்ணி வற்றியாச்சு. இனியும் பாதி அளவுக்கு தண்ணி வற்ற வேண்டியது இருக்குது. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த ஜாமை கிண்டும் போது கையில் தெறிக்கும். அதனால் இனி மெதுவாக தான் கிண்டணும். இந்த மாதிரி தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்லோவாக தான் நம்ம இந்த ஜாமை கிண்டணும். ரொம்ப ஸ்பீடாக கிண்டினோன்னா கையிலெல்லாம் தெறிக்கும். இப்போ ஒரு முக்கால் பாகம் இந்த ஜாம் வெந்து ரெடி ஆயாச்சு. இனி அடுத்ததாக ஒரு கால் பாகம் வேக வேண்டியது இருக்குது. இனி கால் பாகம் நம்ம வேக வைக்க வேண்டியது வந்து நெய்யில் வேக வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் தேவையான அளவுக்கு நெய் விட்டு இதில் நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பும் சேர்த்து வறுத்தெடுத்து இந்த நெய்யோடவே இந்த முந்திரி பருப்பையும் இந்த ஜாமில் சேர்க்க போகிறோம். இனி இந்த கால் பாகம் நெய்யில் கிடந்து வேகும்போது இந்த ஜாம் இன்னும் மணமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். 8 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதே போல் ஒரு பவுலில் ஒரு பாதி அளவுக்கு முந்திரி பருப்பும் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம விருப்பம் போல் நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்தா போதும். அதுக்காக ஓவராக சேர்க்கக்கூடாது. நெய் ஓவரானாலும் நல்லா இருக்காது. இதே போல் கரெக்டான அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த முந்திரி பருப்பை ரொம்ப போட்டு வறுக்காமல் இதே போல் லைட்டாக கலர் மாற தொடங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த நெய்யோடவே இந்த முந்திரி பருப்பை நம்ம ஜாமில் சேர்க்க போகிறோம். இனி இந்த நெய் முந்திரி பருப்பு எல்லாத்தையும் ஜாமில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நெய்யில் ஒரு கால் பாகம் கூட இந்த ஜாம் வெந்து ரெடி ஆகணும். அப்போ இன்னும் நல்ல மணம் வந்து இந்த ஜாமோட டேஸ்ட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு கால் பாகம் கூட வெந்ததுக்கு அப்புறமா இந்த ஜாம் வந்து பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு இதே போல் திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இனி ஆறுனதுக்கப்புறமா இந்த ஜாம் வந்து இன்னும் நல்லா திக்காயிடும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணினா தான் ஆறுனதுக்கப்புறமா ஜாம் வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த ஜாமோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே போல் இருக்கணும். ரொம்ப இறுகி போச்சுன்னா ஹல்வா மாதிரி ஆகிடும். ரொம்ப இறுகி போகாமல் நான் சொல்லி தந்த அந்த கரெக்டான ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணினீங்கன்னா ஆறுனதுக்கப்புறமா ஜாம் வந்து இதே போல் இருக்கும். இனி நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா மணக்க மணக்க ஒரு டேஸ்டியான thakkali jam நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பார்த்ததுமே சாப்பிடணும் போல இருக்கா? அவ்வளோ டேஸ்டியான ஒரு thakkali jam தான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணணும். ஒரு ரெசிபியை நீங்கள் ஷார்ட் வீடியோவில் பார்க்குறதுக்கும் லாங் வீடியோவில் பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். ஷார்ட் வீடியோவில் பார்க்கும்போது அந்த ரெசிபியோட ஒரு ஃபார்முலா தான் உங்களுக்கு தெரியும். இதே நீங்கள் லாங் வீடியோவில் பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இது பிகினர்ஸுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் பண்ணின இந்த thakkali jam recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.